எப்படிங்க இருக்கா? பொன்னாடியா வரீங்க, பொன்னாடியா வரீங்க.
கைதட்டுங்க கைதட்டுங்க. டாக்டர் வாழ்த்துக்கள்.
அண்ணா ஏதாவது கதைக்க போறீங்களா?
கட்டாயம்
கண்டிப்பா கதைங்க.
கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த அதாவது வந்து அதாவது வந்து சாவச்சேரி kodykamam, அதாவது வந்து எங்கண்ட தென்மராட்சி, தென்மராட்சியிலிருந்து நாங்கள் ஒரு அளப்பெரிய நினைக்க முடியாத இவ்வளவு காலமும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான் என்றுதான் என்ற விருப்பம் நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாங்கள் இவ்வளவு காலமாக எத்தனையோ இன்னல்களை நாங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். ஆனால் அந்த இன்னல்களை நாங்கள் வெளியிலே சொல்ல முடியாத தருணத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இன்று நாங்கள் அந்த இன்னல்களை வெளியிலே கொண்டு வர வேணும் என்ற ஒரு ஆவலோடு நாங்கள் இவரை நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். ஆனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் நல்லதையே செய்யணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதாக இருக்கணும் என்றுதான் என் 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 சார்பு விருப்பம். அந்த விருப்பத்துக்கேற்ற எங்களை டாக்டர் செய்வார் என்ற நம்பிக்கையோட அதோட சேர்ந்து இவரோட இணைந்து நிற்கும் எங்கள் gowshalya எனக்கு தங்கச்சி தான், அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் நாங்கள் யாருமே எந்த ஒரு தருணத்திலும் மாறிவிடக்கூடாது, முன் வைக்கும் காலை பின் வைக்கக்கூடாது. அடிக்கடி சொல்வார்கள், கன விஷயங்கள் இந்த வாயில வருகுது, கதைக்க முடியாத நிலைமையில இருக்கின்றேன். ஆனால் நான் கதைப்பேன், எங்களுக்குன்ற ஒரு இது வரணும், கட்டாயம் நான் கதைப்பேன். இது மட்டுமில்லை, நிறைய இருக்குது, நிறைய கதைப்பேன், என்னால் கதைக்க முடியும். யாரும் நினைக்கலாம் நான் ஒன்றும் தெரியாதவன் என்று, எனக்கு நிறைய தெரியும், நான் நிறைய பேசக்கூடிய நான் பேசுவேன். ஆனால் இன்றைக்கு இந்த ஆதங்கம் எனக்கு என்னை கதைக்க விடுவதில்லை, நான் கதைப்பேன். என்னை பற்றி யாருக்குமே தெரியாது. நானும் இந்த கொடியாமத்திலே பதினாலு பதினைந்து வருடங்களாக நான் ஆட்டோ ஓடித்தான் இருக்கின்றேன். என்னை ஆட்டோக்காரனாகத்தான் யாரும் பார்ப்பார்கள், யாருக்கும் அப்படித்தான் நான் அறிமுகமானவன். ஆனால் என்ன போல் காயாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் வெளி வருவார்கள், வெளிவந்து கதைப்பார்கள். நானும் அதிலே ஒருவனாக இருப்பேன். டாக்டருக்கு நான் என்ன காலை முன் வைத்த காலை பின் வைக்காமல் அவரோடு ஒத்தாசியாக நான் செயல்படுகிறேன் என்பதனை இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே.
மார்க்கெட் பூட்டி இருக்கு, மார்க்கெட் போட்டு போவோம். மார்க்கெட்
என்றபடி பழையபடி எங்களோட இடத்துக்கு வந்து நீங்கள் அந்த மார்க்கெட்டுக்கு வந்து எங்களோட கதைச்ச நீங்கள் எங்களுக்கு மனோபலம் ஒன்று இருக்கு.
நான் சொன்ன நான் கரெக்டாக போய்
கட்டாயமாக நீங்கள் மக்களுக்கு சேவையாற்றணும். எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, கட்டாயமாக அதை செய்து முடிக்கணும். எங்களோட தென்மராட்சியில் ரவிராஜ் புறம் நீங்கள் முதல் முதல் போறீங்க. எங்களோட யாழ் மாவட்டத்திலேயே சுயேட்சையா கேட்டு முதல் முதல் வெண்டாண்டா ஒரே ஒரு ஆள் நீங்கள் மட்டும்தான். எங்களோட ஆதரவு எப்ப சென்றும் இருக்கு.
கேட்டு கொண்டது கணக்கா நாங்கள் தூக்கி விட்டுருக்கோம்.
நான்
நீங்க இங்க வந்து எங்களோட கதை இல்ல இல்ல நாங்க அப்படி சொல்லப்படாது.
அந்த பிச்சையை வாழ்க்கையில மறக்க
எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஏன் இப்போ வேற வாங்க, நான் இவ்வளோ வந்தேன்
அங்க நீங்க நிக்கிறீங்கன்னு ஓடி வந்து நான் சார் தெனங்களத்துல
என்ன பேர் மகி? ஆ, எத்தனை வயசு?
அது அங்க ஆ
தேங்க்யூடா, தேங்க்யூடா.
நீங்க வெளியில போனீங்க எல்லாம் மீடியாவோட காய்க்க நான் தான் உள்ளுக்குள்ள சேர கொண்டு போனேன். சாவகச்சேரிக்குள்ள மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போய் ஏண்ட ஆதரவு கொடுத்தேன். சரி வந்தாக்கு நன்றி சார்.
சாவச்சேரி மக்களுக்கும் kodykamam தென்மராட்சி தென்மராட்சி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த உதவியை நீங்கள் போட்ட பிச்சையை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சரி, நன்றி அவ்வளோ.
கொண்டாடு கொண்டாட பார்க்க போறேன்.
Thank you thank you.
Thenmarachchi ஊழலை முதல் முதல் பப்ளிக்கை கொண்டு வந்த ஒரே ஒரு ஆள் அர்ச்சுனா மட்டும்தான். வேறு யாராலுமே இல்லாத ஊழலை பப்ளிக்கு கொண்டு வந்தது முதல் முதல் அர்ச்சுனா மட்டும்.
இப்போ பழைய அரசியல்வாதிகளை புறந்தள்ளினதை பற்றி ஏதாவது நினைக்கிறீங்களா?
அது கட்டாயம் செய்யத்தான் போகணும். அவையால இருந்து எந்த பிரியோணமும் இல்லை. அது கட்டாயமா அவையில வீட்டுல வயசு போன நேரத்துல ஆறுதலா ஒதுங்கி இருக்கத்தான் போகணும். கட்டாயமா இளம் சமுதாயத்தை தான் முன்னுரிமை கொடுக்கும். ஏன்னா இப்ப வந்த ஜனாதிபதியும் அப்படி ஒரு ஆள்.
என்னென்னு சொன்னா அவரும் ஒரு இளம் சமுதாயம். எங்களுக்கு இளம் சமுதாயத்துக்கு தான் கொடுக்கணும். வயசு போனாக்களை காலப்போக்கில் வீட்டில் ஒதுங்கி இருக்கத்தான் முடியும். தங்களோட சுயநலத்துக்காண்டி தான் வாழ்ந்து கொண்டிருக்கு. வயசுக்கு அவருடைய அனுபவத்துக்கு கட்டாயம் அவர் எங்களுக்கு தேவை அர்ச்சுனா. ரெண்டு சொன்னா எங்களை எத்தனையோ வருஷத்துக்கு பூரா சுயேட்சையில கேட்டு வேண்ட முத முதல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா அர்ச்சுனா மட்டும்தான். யாரால யாழ் மாவட்டத்துல முத முதல் இப்படி ஒரு இது கிடைச்சது அர்ச்சுனா மட்டும்தான். வேற யாராலையும் அதை செய்ய இயலாது. குறிப்பிட்ட காலம், அதாவது வந்து ஆறு மாதத்துக்குள்ள மக்களோட பிரச்சனையை ஊழலை கொண்டு வந்து பப்ளிக் ஆக்கி அரசியலுக்கு வந்து வெண்டா ஒரே ஒரே மனிதர் அர்ச்சுனா மட்டும்தான். முக்கியமா பார்க்க போனா அவருக்கு சுகாதார அமைச்சு பதவியை வந்து எங்களோட யாழ்ப்பாணம் என்ன டெவலப் ஆகும், இருக்கிற ஊழலெல்லாம் கொண்டு வந்து பப்ளிக் ஆக்கி என்ன டெவலப் ஆகும்.
ஆனா அவர் வந்து ரெண்டரை வருஷம் தான் இருப்பேன் இருக்கிறார் பார்லிமெண்ட்.
ஓ ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு உங்களோட நிக்க போறேன், ஆஹ் உங்களோட நிக்க போறேன்.
என்ன எங்களோட வர போற என்ன எங்க அதாவது வந்து மாநகர சபை தேர்தலுக்கு.
அதுக்கு பிறகு லோயர் gowshalya அக்கா வந்து பார்லிமெண்ட்ல நின்று உங்களுக்கு எனக்கு கதைப்பா, இவர் வந்து உங்களோட நிக்க போறாரு.
ஆமா,
எங்களுக்கு ஒரு பொண்ணு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் அவ அந்த சான்ஸை கொடுக்கலாம். வேணும்னா பதினஞ்சாயிரம் போட்டுக்கு மேல அவ எடுத்திருக்கிறா. அவக்கு ரெண்டரை வருஷம் அந்த சான்ஸை கொடுத்தா ஒரு பொம்பளை எங்கட தென்மராட்சியில ஒரு எம்பியா இருக்கிற மக்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கு. கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும். எங்களுக்கு முதலாவது வந்து ஒரு அமைச்சு பதவி அரசாங்கத்துல கொடுக்கப்பட்டால் ஒரு சுகாதார பிரதி அமைச்சு சுகாதார அமைச்சு பதவி என்றால் எடுக்கலாம்.
என்னென்று அமைச்சர் பதவி கொடுப்பாங்க நம்புறீங்க? ஏன்னா அனுரா முதல்ல சொல்லிட்டார், தமிழர்களுக்கு எந்த ஒரு வகையிலும் தன்னோட தன் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை மட்டும்தான் அமைச்சர் பதவி கொடுப்பாரு.
நாங்கள்
அனுரா முதலே சொல்லிட்டார்.
கட்டாயமா அவருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீட் இருக்கு. எங்கட இவருக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ் வராது. அவற்றை கட்சி தான் அதிகமா வாய்ப்பு அதிகம் இருக்கு. கட்டா அவற்றை கட்சிக்கு கொடுத்தாலும் எங்கட தமிழ் மூன்று எம்பிகள் இருக்கு இங்க பாராளுமன்றத்துல. அவற்றை கட்சியில கேட்டு வேண்டவே இருக்கு. அவை கண்டாலும் ஒரு சம்பந்தமா ஒரு சுகாதார அமைச்சு பிரதி அமைச்சு பதவி கொடுத்தாலும் அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஊழல்களை அர்ச்சுனாவோட சேர்ந்து பக்கவலமா நின்று பப்ளிக் ஆக்கி கொண்டு வரலாம்.
அதனால இன்னொரு விஷயம் என்னென்றால்.
எனக்கு வாக்கு போட்ட சகல தமிழர்களுக்கும் நன்றி. தமிழர்கள் என்று சொல்றது முஸ்லீம் மக்களும் அதில் அடங்குவார்கள். நான் அந்த அன்றிரவு பதினாலாம் இரவு பின்னரம் டெண்டரைக்கு போனான். டெண்டரையிலிருந்து அடுத்த நாள் விடிய அப்படியே கடந்து போய்கொண்டே இருக்கு. நித்திர இல்லாமல் இருபத்தொரு மணி நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கு. அந்த நேரத்தில் வந்து எல்லா தேர்தல் தொகுதியிலையும் பாக்கிக்கு ஒரு ஒரு பயம் உண்டு, பொத்தி கொண்டு பற்றி கொண்டே இருக்குது. வீட்டோட தான் முதல்ல என்னுடைய போட்டி நின்றது. இந்த வீட்டில இருந்து கொஞ்சம் இறங்கிடுது. அப்போ நான் சாவச்சேரி வரட்டும் gowshalya சொல்லி கொண்டு வந்தது, அண்ணா குறையுது குறையுதுன்னு நான் சொன்னால் பொறு சாவச்சேரி வரும் சாவச்சேரி வரும் என்று சாவச்சேரி வாசிச்ச பிறகு தான் எனக்கு அப்படி அண்டு இருந்தது. சாவச்சேரி நான் நினைக்கிறேன் ஆறாயிரத்து சொச்சம் வாக்குகள், மற்றது வந்து ஐயாயிரத்து சொச்சம் மற்றாக்கள் கூட. என்னுடைய என்னை வாழ வைத்த மண், என்னை தாங்கி கொண்ட மண் சாவச்சேரி. நான் இங்கே பிறக்கையில், ஆனால் நான் முதலாவதாக டாக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான். திருப்பி ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்ததும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக, ஒரு எம்பியாக வந்ததும் முதலாக வந்ததும் சாவச்சேரி தான். ஏனென்றால் இது ரவிராஜ் அண்ணாண்ட கோட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எனக்கு பெரிய ஒரு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். என்ன உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறேன். நன்றி.